அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவுங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஷாட நவராத்திரி வருகின்ற ஜூலை மாதம் 6ஆம் தேதி துவங்குதுங்க. தொடர்ந்து 9 நாட்கள் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கலசம் அமைக்கும் முறை என்ன, எந்த நேரத்தில் கலசம் அமைக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் ஒரு தீக்குச்சியை பயன்படுத்தி நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் குறித்தும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நாளைக்கு அதாவது ஜூலை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை நமக்கு தேய்பிறை பிரதோஷம் வருதுங்க. மாதத்தில் 2 முறை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வளர்பிறை பிரதோஷத்தில் வேண்டி பெற்றுக்கணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர வேண்டிய தேய வேண்டிய நோய், கடன், எதிரி தொல்லை இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு போகணுன்ட்டு தேய்பிறை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்யலாம். பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் உரிய நாள். இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இந்த முறை நமக்கு புதன்கிழமை இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கு உரிய நாள், புதன் பகவானுக்கு உரிய நாள். இப்படி மகாவிஷ்ணுக்கு உரிய நாளில் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய திதி வரும்போது அது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுதுங்க. இந்த நாளில் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நீங்கள் போகும்போது உங்களால் முடிஞ்ச இயன்ற அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறதும் நல்லது. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேவை இருக்கும், ஒவ்வொரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி இருப்போம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கும்போது உங்களுடைய குறிப்பிட்ட அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். அதை தொடர்ந்து ஒரு அற்புதமான மந்திரம் வந்து சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான துன்பங்களும் நீங்கி நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சா சந்தோஷமாக வாழ்வீங்களோ அந்த மாதிரி வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். முதல்ல அபிஷேக பொருட்கள் வந்து பார்த்தரலாம். இப்போ வலம்புரி சங்குல நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வலம்புரி சங்குல மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் வாசம் செய்வதா ஐதீகம். இப்போ நம்ம வீட்டிலேயே அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அந்த சங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயே வந்துட்டு பால், பன்னீர் இந்த மாதிரி எந்த பொருட்கள் கிடைக்குதோ அதை நீங்கள் அந்த சங்கில் ஊற்றி அபிஷேகம் வந்து செய்யலாம். அடுத்து விபூதி அபிஷேகம். இந்த விபூதி அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா இன்பமான வாழ்க்கையும் மோட்சமும் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து கரும்புச்சாறு அபிஷேகம். இது செய்யும்போது நமக்கு நோய் நொடிகள் எல்லாம் நீங்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்கும். அவங்கெல்லாம் வந்துட்டு வீட்டில் சிவபெருமான் சிலை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்யலாம். இல்லைன்னா கோவிலுக்கு கூட நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அவங்களே வந்துட்டு அபிஷேகம் செய்வாங்க. அதை நம்ம கண்குளிர பார்த்தோம் அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். அடுத்து எலுமிச்சம்பழ சாறுனால் அபிஷேகம் செய்யும்போது எதிரிகளினுடைய தொல்லை வந்து நீங்கும், பகை வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இளநீர் அபிஷேகம். இது வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து இன்பமயமாக மாறுவதற்கு உதவும். அடுத்து பஞ்சாமிர்தம். மனசு வந்து சோர்வடைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல ஒரு திடமான வலிமை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து தேனால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல குரல் வளம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பாலால் அபிஷேகம் செய்யும் போது நல்ல ஒரு ஆயுள் வந்து விருத்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். தயிரால் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா குழந்தை இல்லாமல் தவிக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நெய்யால் நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இறந்த பிறகு முக்தி நிலையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ எது வசதிப்படுதோ அதை நீங்கள் கொடுத்து வழிபாடு செஞ்சு வாங்க. பிரதோஷ வேளையில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எல்லா கடவுளுடைய பார்வையும் நம் மீது படும் இல்லையா, அதுக்காக தான். அப்படி போக முடியல, இப்போ பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டிலேயே கூட அந்த பிரதோஷ வேளையில் மந்திரங்கள் வந்து சொல்லலாம். அதாவது அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா மந்திரங்கள் வந்து சொல்லக்கூடாது. பீரியட்ஸுங்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய அம்மா அப்பா அப்படிங்கிறது கூட அன்னை ஆதிபரா சக்தியும் சிவபெருமானையும் தான் குறிக்குது. அதனால் மந்திரங்கள்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கு மட்டும் ஏற்ற வேண்டாம். நீங்கள் இப்போ 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நான் சொல்கிற மந்திரத்தை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். மேலும் எப்பவும் சொல்கிறது தான், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்படி நீங்கள் பிரதோஷ வேளையில் கோவிலுக்கு போகும்போதோ இல்லை அந்த டைமில் நீங்கள் ஏதாவது பொருட்களை வாயில்லா ஜீவன்களுக்கோ இல்லை ஏழ்மைப்பட்டவங்களுக்கோ தானம் தர்மம் செய்வது அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே நீங்கள் நேரடியாக அந்த பொருளை கொடுத்ததற்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா தெய்வங்களுமே இப்படி தான தர்மங்களை தான் வந்துட்டு விரும்புவாங்க. அதனால் நீங்கள் அந்த பிரதோஷ வேலையிலையாவது ஏதாவது அரிசியும் சர்க்கரையும் கலந்து வெளியில் தூவி விடுறது, இல்லை கோவிலுக்கு போகும்போது கோவில் வளாகத்தில் தூவி விடுறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மேலும் நாளைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நாள் இல்லையா அது, அதனால் அவருக்குரிய தானியமான பச்சை பயிறு இருக்குது பாருங்க. இந்த பச்சை பயிரை நல்லா வந்துட்டு ஊற வச்சு அதன் பிறகு அது கூட வாழைப்பழத்தையும் வெல்லத்தையும் கலந்து வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கும்போதும் கடன் பிரச்சனை வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு எந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம வழிபாடும் பரிகாரமும் செய்கிறோமோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் புதன்கிழமை. மேலும் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் வந்து கிடைக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி பசுவுக்கு கொடுங்க. பசுமாடு பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பச்சை பயிரை ஒரு கொர கொரன்ட்டு அரைச்சி அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மண் பகுதி இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் தூவி விடுங்க. இல்லைன்னா பறவைகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக எறும்போ பறவைகளோ சாப்பிடும்போதும் நம்முடைய கர்ம வினை வந்து நீங்கும். அதுவும் மற்ற நாட்களில் தான தர்மம் செய்வதை காட்டிலும் இந்த பிரதோஷ வேலையில் பண்ணும்போது அதுக்கு பலன் வந்து மிகுதியாக கிடைக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். தான தர்மம் பண்ணுறதுக்கெல்லாம் பீரியட்ஸு அதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. அதனால எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. சரி, இப்போ நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை வீட்டிலிருந்து சொன்னாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, நீங்கள் அங்கேருந்தும் வந்துட்டு சொல்லலாம். 27 முறையோ 108 முறையோ இது வந்து உங்களுடைய விருப்பம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா நீங்கள் அதில் கூட பார்த்துக்கோங்க. சொல்வதற்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் சொல்ல சொல்ல வந்து நல்லா வந்து பழக்கத்துக்கு வந்துடும். மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த கஷ்டங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏதோ ஒரு 2-3 வாட்டி படித்தோன்னாவே நல்லா வந்து மனசில் நின்றும். இந்த ஒரு அற்புதமான மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களுக்கு இன்பமான வாழ்க்கையை வந்து தரும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்கலாம். சிவய நம யனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. சிவய நம யனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். தினந்தோறும் இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் இருக்காது. மேலும் இதை நீங்கள் ஒரு பேப்பரில் வந்துட்டு எழுதி வச்சுட்டு கூட உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய இப்போ டூ வீலரில் போகிறீங்க, காரில் போகிறீங்க அப்படிங்கும்போது அங்கே அந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பயணங்களில் வந்து இது ஒரு கவசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வருவோம். நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இந்த மந்திரம் வந்து இருக்கும். மேலும் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கிறவங்க மறக்காமல் மாதுளம் பூ கிடச்சிச்சு அப்படின்னா அந்த மாதுளம் பூ வந்து வாங்கிட்டு போங்க. வில்வ இலை வாங்கிட்டு போகிறது, அருகம்புல் வாங்கிட்டு போகிறது, செவ்வரளி வாங்கிட்டு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்லலை. அதனால் தெரிஞ்ச விஷயத்தையே சொல்கிறத காட்டிலும் தெரியாத சில விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.